வணக்கம். பதிவை பார்க்க வந்த Sakthi Kitchen நண்பர்களுக்கு வணக்கமும் நன்றியும். வந்து முந்தா நாள் தான் நான் ஒரு சின்னதாக ஒரு தக்காளி தொக்கு செஞ்சேன். வெக்கமே இல்லாமல் சொல்கிறேன், தக்காளி தொக்கு செஞ்சேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் பால் வாங்க போகும்போது இங்கே வந்து இது வேறு வீட்டுக்கு வந்துட்டோன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. முதல்ல வீட்டுக்கே பால் வரும், பசும்பால். இங்கே அப்படி ஒன்றையும் காணோம். அதனால் பக்கத்து கடையில் போய் பால் வாங்க போனப்போ பார்த்தா எதிர்த்த வீட்டில் வந்து கற்பூரவள்ளி செடி வந்து இருந்துச்சு. அந்த எதிர்த்த வீட்டு கதவை பார்த்தீங்கன்னா அவங்க தூங்கி கூட எந்திரிக்கலையோ என்னமோ, கதவு சாத்தி தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், சரி சாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெ தெரியாமல் அவங்கக்கிட்ட சொல்லாமல் எடுக்கிறது அது களவாங்கிறதுக்கு சமந்தான். நம்ம வேற ஏரியாவுக்கு புதுசு வேற, நம்ம அவங்கள கேட்காம எடுத்தோம்னா அது தெரு களவாங்கிறது க அடையாளம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா அதை இலைய சுட்டுட்டு வந்தேன்னு தான் சொல்லணும். அதை சுட்டுட்டு வந்தேன்னா அது பாருங்க, அதான் நேர்மையான வழியில் வந்தால் தான் எதுவுமே நல்லாயிருக்கும். இதை என்ன செய்யணும்னு நினச்சேன், நேற்று வந்து ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் செய்யணும்னு நினச்சேன். இப்போ வந்து இப்போ செய்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சோண்டு இந்த பாருங்கள் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த வெல்லத்தை போட்டுட்டு அப்புறம் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். உடைக்காமல் வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம கொஞ்சம் க கசிஞ்ச வெல்லமே போட்டுருவோம். வேற வேற வெல்லம் கொஞ்சம் கசிஞ்ச வெல்லம் போட்டேன் நான். அந்த வெல்லம் உடைக்காமல் வச்சுருந்ததுனால இது வந்து என்ன செய்யணும்னு நினச்சேன்னா, நேற்று காலையில் ஒரு ஸ்வீட்டும் காரமும், அதாவது எப்பவும் நம்ம செய்வோம்ல மைதாவில் ஒரு பிஸ்கட் மாதிரி குட்டி குட்டியாக செய்வோம் இல்லையா, அதுவும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற பிஸ்கட், அவனில் செய்கிறதில்ல, அவன் இல்லை என்கிட்ட. அந்த பிஸ்கட்டும் இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பஜ்ஜியும் செய்வோன்னு நினச்சேன். அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நடுவில் நடுவில் நிறைய கேப் வரும். இப்போ அஞ்சு வருஷத்தில் எவ்வளவோ மாதக்கணக்கான வருஷக்கணக்கான கேப்பெல்லாம் விழுந்துருச்சு. அதெல்லாமே கூட நான் வீடியோவாக செய்யலாங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் நான் அதை தவற விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சரி செய்வோம் டெய்லி ஒரு வீடியோ அப்படின்னு நினச்சா அதுக்கும் ஒரு தடங்கள் தான். அதை தடங்கள்னு சொல்கிறத விட எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால நான் ஒரு வீடியோ போடாமல் இருந்தேங்கிறது வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, என் பையன் வந்து ஊருக்கு போயிருந்தது. அது முந்தா நாளாக தக்காளி தொக்கு செய்யும்போது சொல்லியிருப்பேன்.
நேற்று வந்து காலையில் ஒம்பது மணிக்கு வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. நேற்று காலையில் ஒம்பது மணிக்கு வந்துடுவேன்னு சொல்லியிருந்தது. ஒம்பது மணியை கடந்து மணி பத்தரையாச்சு. நம்ம சும்மாவே பங்க்சுவாலிட்டியில் பார்ப்போம்மா, பத்தரை மணி ஆச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்போமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால், அம்மா எனக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குது, அதனால் நான் அப்படியே ப ட்ரெயின்லேருந்து இறங்கின மேனிக்கு டாக்டர் பார்க்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ இது வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு, கசிஞ்ச வெள்ளங்கிறதுனால இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு நான் சொல்கிறேன். கரைஞ்சிருச்சு நல்லா. கொஞ்சம் ஆறின பிறகு இதில் ஊற்றி பிசைஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சு. மேலுக்கு ஃபீவராக இருக்குமா, அதனால் நான் டாக்டர் பார்க்க உட்காந்துருக்கேன்னு சொன்னேன்னு சொன்னோடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டேன் நான். எனக்கு முடியலன்னா கூட வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இப்போல்லாம். ஏன்னா இப்படி இருக்கக்கூடாது, நம்ம செய்யணும்னு நினச்சா அதை ஒழுங்காக உருப்படியாக செய்யணும், ஏதோ நமக்கு தெரிஞ்சதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு முடியலங்கும்போது எனக்கு மனசுக்கு வேலையே ஓடாது. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, இளவட்டங்களாக இருந்தாலும், இன்றைக்கி பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு இளவட்டங்களாக இருந்தாலும் சரி, அது நமக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அது பிள்ளைங்களுக்கு முடியலைன்னா நமக்கு வேலையே செய்ய மாட்டோம். போட்டது போட்டபடி எல்லா தாய்மாரும் அப்படி தான் இருப்பாங்க. அப்படி தான் ஆகிப்போச்சு எனக்கு. நேற்று மனசே சரியில்லை, இன்றைக்கும் வந்து அது கொஞ்சம் டல்லாகவே இருந்தது. இப்போ தான் வெளியில் போயிருக்கு. அதனால நான் வந்து சரி இந்த ஒரு இது பிஸ்கட் மட்டுமா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, பிஸ்கட் இல்லை அது எண்ணெயில் பொரிச்சு எடுத்து தான் எடுக்க போகிறோம். இதை பாருங்கள், ரொம்ப மங்கலாக தான் இருக்கும். நான் பெற்ற செல்வங்கள் ரெண்டும் அதில் இருக்கார்ல இவர், செக்க சிவந்த இதழ்களும் பச்சரிசி பல்லும். இது வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போது வந்து எடுத்த ஃபோட்டோ. அது ஃபோட்டோ இருக்கிற கொடுமையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ சும்மா சாதாரண ஒரு கேமரா வச்சு எடுத்தது அது. இப்போ இவர் வந்து இளவட்டம். இந்த ஃபோட்டோவும் இன்னொரு ஃபோட்டோ ஒன்று ரொம்ப அது மிஸ் ஆகி போச்சு. அவங்க மாமா கண்ணாடியை கழட்டி இவன் கண்ணில் இவனுக்கு மாட்டி விட்டுட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்தாப்புல. அப்போ அதை சரி பா ஆங்கிள் பார்க்கறதுக்குள்ளே மாமா கண்ணாடியை கழட்டிடுவேன் கண்ணாடியை கழட்டிடுவேன்னு சொல்லிகிட்டே கண்ணாடியில் கையை வச்சுக்கிட்டு நின்னது. அது ரொ ஏன் அந்த ஃபோட்டோவை என்னோட சின்னம்மா மகன் வந்து தம்பிக்காரன் எனக்கு, அவன் தூக்கிட்டு போயிட்டான். அவன்கிட்ட மாட்டிக்கிடுச்சு அந்த ஃபோட்டோ. சரி, இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல த பையனுக்குங்கிறதுனால கொஞ்சம் மூடு வந்து எழுந்திரிச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். கோதுமை மாவில் நம்ம அந்த சப்பாத்திக்கு மாதிரி பிசைஞ்சு தேய்ச்சி இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி பிஸ்கட் செய்வோம் இல்லையா, அதுதான் செய்ய நினச்சிருந்தேன். அதோட கற்பூரவள்ளி பஜ்ஜியும் செய்யணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இலம் இலை வந்து ரொம்ப பரவாயில்ல, இப்படி இருந்தால் கூட செய்யலாம். ஆனால் சரி இப்போ இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை தள்ளி வச்சுட்டு இதை மட்டும் இப்போ இதை பிசைஞ்சுக்கிறேன். எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த க வெள்ளை வெள் வெள்ளைச்சாறு இருக்கு இல்லையா, பாகுலாம் இல்லை, சும்மா வெள்ளத்தை கரைச்சிரு கொதிக்க வச்சு கரைச்சிருக்கேன். அதை ஊற்றி இந்த கோதுமை மாவை பிசைஞ்சிட்டு அப்புறம் பார்ப்பேன். இப்போ வந்து இந்த மாவை வந்து வெள்ளைப்பாகில் ஊற்றி பிசைஞ்சிட்டேன் நான். கொஞ்சம் போல் மாவு, கொஞ்சம் போல் வெள்ளைப்பாகு, அவ்வளோதான். இதுக்கு கணக்கு சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, ஏதோ ஒரு அளவு தான். இந்த இந்த வெ வெள்ளைப்பாகு மட்டும்தான் ஊற்றி செஞ்சேன், தண்ணியெல்லாம் கலக்கவே இல்லை. அதுவே சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம வந்து இதை சப்பாத்தி மாதிரி பரத்தி அதை வந்து தேவையான வடிவத்தில் எடுத்துக்கிறோம். இப்போது நான் வந்து இந்த சப்பாத்தியை சப்பாத்தி மாதிரி அது மாவை தேய்ச்சி வச்சுட்டேன். இதை என்ன மாதிரி நம்ம வெட்ட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா. உண்மையிலே இது என்ன மோல்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் தான் வாங்கினேன். இது என்ன மோல்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எதுக்காக என்ன செய்கிறதுக்கு வாங்கினேன்னே தெரியல. என்னன்னு பார்த்தா எப்பவும் ஏதாவது எதில் பார்க்குறதையும் செஞ்சு, பெரும்பாலும் முன்னாடியே சின்ன வயசுலேயே இந்த பத்திரிகைகளில் பார்க்குறத செஞ்சு பார்ப்பேன் செஞ்சு பார்ப்பேன். அது அவ்வளோதான். அது அதை வச்சு ஏதாவது அடுத்த ஸ்டெப்பு போவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் நான் இந்த யூடியூப்லேயே அந்த முனைப்போடு இறங்கியும் எனக்கு எனக்கு தடங்கல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ண செய்ய முடியும், நம்மளோட முயற்சியையும் மீறி விதின்னு ஒன்று இருக்குன்னுங்கிறது உண்மைதான்னு தோணுது, அவ்வளோதான். சரி, ஏதோ செய்கிறதுக்காக இந்த மோல்டுகளை வாங்கினேன். இன்னும் என்னென்னமோ வச்சுருக்கேன் நான் வீட்டில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வாங்கி வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக ஆச்சு. சரி, ஒரு வழியாக இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருள்களெல்லாம் இந்த அடுப்படிக்கு தேவையானதெல்லாம் நான் இது பண்ணி வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து பழம் வாங்குறதுக்காக வைக்கிறதுக்காக வாங்கின கூட, ஆனால் அதில் பழமே இல்லை. ஏன்னா கடைக்கே போகிறதில்ல. இதில் ரெண்டு வெங்காயமும் ஒரு அஞ்சாறு வெள்ளை பூடும் கிடக்குது. இன்னொரு இதில் வந்து தக்காளி யூஸ் பண்ண மாட்டேன்ல அவ்வளோவா, அதனால வந்து அந்த அதை கூட சும்மா இருக்குது. காய்கறி வாங்கி வைக்கிறதுக்கு வழியே இல்லைங்க. வாங்கி வச்சா வேஸ்ட்டாக தான் போகுது. அப்புறம் இந்த இந்த பக்கம்லாம் இந்த இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கேன். அப்போ டெய்லி புழங்குற சாமான்கள் இது. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையே தேவையே இல்லாத ஆணிகள் தான் இது எல்லாமே. இது எல்லாமே தேவையே இல்லாத ஆணிகள் தான். அதெல்லாம் என்ன செய்ய, வீட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. காலி பண்ணும்போது ரெண்டு திட்டு வாங்கிட்டு இது வந்து இதெல்லாம் அன் அன்றாட உபயோகப்படுத்துறது. நம்மளோட மாடுலர் கிச்சனும் இல்லை, மாடர்னான பொருட்களும் கிடையாது. போதும், இதுவே ஓவரான அளவுக்கு தான் அங்கங்கே கொண்டு போக முடியாமல் நான் படுற பாடு அவஸ்தை. சரி, இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாமா? எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா அப்புறம் வந்து போட்டு எடுக்கும்போது சீக்கிரம் தே தீஞ்சு போயிடும். இங்கே பாருங்க, கையோட வந்து கையோட வந்துருச்சு. நான் வருவான்னு நினச்சிட்டே இருக்கிறேன், அது கையோடவே வந்துருச்சு. பரவாயில்ல, சும்மா அதில் ரெண்டு இதில் ரெண்டுன்னு செஞ்சிருவோம். எதுக்கோ வாங்கினது எதுக்கோ யூஸ் ஆகுது பாருங்க. இதை செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. பலகையும் மாவும் ஒரே கலரில் இருக்குது. ஒரு நாலு டிசைன், ஸ்டாரு, ஆட்டின், டைமண்ட் இந்த மாதிரி. எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா தீஞ்சு போயிடும். நம்ம வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கிறோம். கரண்டி எடுத்தால் பத்தாது, அதை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து இது பாத்திரம் எடுத்து வைக்கணும். உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாத பலகாரம் ஒன்றும் இல்லை இது. கொஞ்சம் கனமாக போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் நின்று தான் வேகணும். ஆனால் கொஞ்சம் நேரமாக எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயை முதல்லையே இது பண்ணி வச்சிட்டேன்னா, ஊற்றி வச்சிட்டேன்னா, அதனால் கொஞ்சம் காஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
இது நான் செஞ்சதில்லை என்றைக்கும். ஏன்னா வீட்டில் இருந்து சாப்பிட ஆட்கள் கிடையாது, அதெல்லாம் செஞ்சது கிடையாது. எப்போயோ ஒரு தடவை மைதாவில் சர்க்கரை போட்டு ஜீனி போட்டு செஞ்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் பையன் சொல்லும், முன்னாடிலாம் சாப்பிட மாட்டோம் நாங்கள், திங்கவே மாட்டோம், நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, இப்போ வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காய்ச்சலில் ரெண்டு நாளாக சாப்பாடு கூட இல்லாமல் கிடந்துருச்சு. நம்ம மோல்டு வச்சு அச்சு எடுத்தேன் இல்லைங்க, மோல்டு வச்சு இந்த மாவில் எடுத்துருந்தேன் இல்லை டிசைன் எல்லாம், அதெல்லாம் பொரிச்சு எடுத்தது போக மிச்சம் மாவெல்லாம் மறுபடி உருட்டி மறுபடி அந்த அச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மறுபடி பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கேன். பொரியுது பொரியுது எண்ணெயில் பொரியுது. இப்போ நான் செய்யும்போது என்ன நேரம் தெரியுமா? நைட் ஆயிடுச்சு நைட் ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாடு செஞ்ச உடனே செஞ்சு வச்சோம்னா சாயந்தரம் ஒன்று ரெண்டு கொறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சது. இங்கே சாப்பாடு சாப்பிடவே ஆள் இல்லை. அப்புறம் இதை வேற செஞ்சு என்ன செய்கிறது சொல்லுங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடி காய வச்சதுனால கொஞ்சம் நின்று வெந்துக்கிட்டு இருக்குது இது. இப்போ இது வந்து சோடா மாவெல்லாம் நான் போடலை, எப்பவுமே போட மாட்டேன். கரகரப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போடுறதுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா சும்மா செய்யலாம். நான் எப்பவுமே எதுக்குமே போட மாட்டேன். சிலர் சாதாரணமாக இட்லி மாவுக்கே சோடா மாவு இல்லாமல் செய்ய மாட்டாங்க. ஓய் ஏதோ பண்ணுறேன். நீ வீடியோ எடுக்கும்போது குரல் கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவியே, அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு எட்டி பார்த்துட்டு போனால் ஏதாவது சொல்ல போறியா? சொல்ல மாட்ட. என்னப்பா கேஸ் வாடை வருது தம்பி?
ஆ.
என்ன கேஸ் வாடை வருது?
பாருங்க.
அவ்வளோதாங்க. கடைசி மாவு வரைக்கும் டிசைனாகவே போட்டு தள்ளிட்டேன். ஒன்று கூட மாவு மிச்சம் இல்லாமல் டிசைனாகவே போட்டு தள்ளிட்டேன். பார்த்துட்டு கண்டிப்பாக புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடு, முக்கியமாக லைக் போடுங்க. வந்து சாமி சத்தியமாக சொல்கிறேன், லைக் போடலைன்னு வைங்க, வீடியோ பார்த்துட்டு லைக் போடலைன்னு வைங்களேன், தூங்கும்போது கண்ணு தெரியாதாமா சொல்லிட்டேன். சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் நான். தூங்கும்போது யாருக்குமே கண் தெரியாது. நீங்கள் வந்து லைக்கு போட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்களேன். லைக்கே வர மாட்டேங்குது எனக்கு. என்னதான் மொக்க வீடியோவாக இருந்தாலும் பார்த்துட்டோங்கிறதுக்காகவாது ஒரு லைக் போடுங்க. சமைச்சு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் வந்து அடுத்தொரு நல்ல வீடியோவில் உங்களை மறுபடி சந்திக்க ஆசைப்படும் சக்தி கிச்சன். நன்றி, வணக்கம். இதுக்கு அர்த்தம் வந்து நீங்கள் அடுத்த வீடியோவும் பார்க்கணுன்னு அர்த்தம்.